அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முறையாக நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தில் ராசிநாதன் எதில் சனியினுடைய நெருக்கத்தையும் அதே போல சனியினுடைய வீட்லேயும் ஒரு மாத காலம் ஃபுல்லாமே பயணிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு இந்த காலகட்டத்துல சனி கூட இணைஞ்சு அதாவது கிரக யுத்தம் அப்படிங்கிற ஒரு உருவாக போகுது அப்போ என்னதான் இருந்தாலும் சனியோட வீட்டுல ஆட்சி பெற்ற சனியின் வீட்டுல செவ்வாய் அப்படிங்கிறது தான் கணக்கு வரும் பொதுவா ஒவ்வொரு ராசி அன்பர்களுமே ராசி கா ராசிநாதனுடைய வலுக்கேற்ப அந்தந்த காலகட்டத்துல ராசிநாதன் எப்படி இருக்காங்களோ அத மாதிரிதான் அவங்களுடைய மனநிலைமை செயல்பாடு அவங்களுடைய நடவடிக்கை அன்றாட சூழ்நிலைகள் அவங்களுடைய பேச்சு புலம்பல்கள் அவங்களுடைய மகிழ்ச்சி அவங்களுடைய வெற்றி தோல்வி இது எல்லாமே தீர்மானிக்கப்படுது அப்போ இந்த வகையில் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய தயவு உங்களுக்கு கிடைக்க வருதுங்க ராசி என்பர்களுக்கு சுக்கிரனுடைய தயவு நான்காம் இடம் வழியாக கிடைக்குது அதனை எடுத்து பார்த்தோம்னா ராசிக்கு அட்டமாதிபதி பகைன்னு சொல்லக்கூடிய பகையாளி உங்களுக்கு வந்து புதன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பலகீனமான அமைப்புல நான்காம் இடத்துல இருக்கிறாருங்க அப்போ இந்த மாதிரியான கிரக நிலைகளை வைத்து இந்த மார்ச் மாதத்தை எப்படி கடத்த போறீங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் எப்படி செயல்படலாம் அப்படிங்கிறத பாக்கலாம் முதல்ல வந்து பார்த்தோம்னா சுக்கிரனுடைய தொடர்பு நான்காம் இடத்தின் வழியாக அப்போ விருச்சகராசி அன்பர்களுக்கு வீடு அசையா சொத்துக்கள் காலியான பூமி மனைகள் அதை அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா வாகன அமைப்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அடுத்தது பார்த்தோம்னா நீங்க ஏதாவது ரொம்ப நாளாக பாதுகாத்து பழமையான பொருட்கள் இந்த மாதிரி விஷயத்தின் மூலமாக அது சம்பந்தப்பட்ட ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே பாதுகாக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே ஏன்னா விலை கொடுத்து வாங்குறது இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க வந்து அதை வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக நீங்கள் மாற்றுவீங்க இப்போ ஒரு வாகனம் வந்து ரொம்ப நாளாக பழசாக இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை புதியதாக புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சில பேர் வந்து இடம் வாங்கி போட்டிருப்பீங்க கண்டுக்காமல் இருப்பீங்க அது காடாக வளர்ந்துருக்கும் அதெல்லாம் போயிட்டு சரி இருப்பீங்க ஸோ அசையா சொத்துக்களை சரி செய்து பழுது பார்த்து வைத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக மாறும் அதற்கான செலவுகளும் உண்டு உங்களுக்குன்னு வரக்கூடிய சொத்து விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டு அடுத்தது பார்த்தோம்னா உங்களுடைய லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டாக ஒரு நீண்ட நாளாக இதை வந்து நான் செய்ய போறேன் இதுக்காக தான் டைம் பார்த்துட்டு இருந்தேன் இதை வந்து நான் ஜெயிச்சே ஆகணும் இதுல நான் வெளியே வரணும் இதில் ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் இதை ஏதாச்சும் சரி பண்ணி என்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் தொடரணும் அப்படின்னு எனக்கு ஏற்ற மாதிரி இது யூஸ் ஆகணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பழிக்க போகுது நம்ம சொல்லலாம் சுக்கிர நாங்கள்களை வர்றது சொத்துக்களை உங்க பக்கம் திருப்புறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க அப்போ ஏதாச்சும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அது உங்க பக்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல் உறவுகள் வழியில சிக்கல்கள் இது வரைக்கும் இருந்தா அந்த உறவுகள் சரியா தப்பா அப்படிங்கிற முடிவெடுக்கிறதுல உங்களுக்கு ஒரு கட்டன் ஒரு முடிவு காலகட்டமாக உங்களுக்கு சுக்கிரன் இருக்காரு திருப்ப வைப்பாரு அப்படின்னே சொல்லலாம் உரிய இருக்காரு அப்போ சில விஷயத்துல பொருள் செலவு பண செலவு சில சேமிப்புகளை கிடைக்கிறது கரைச்சி நல்ல ஒரு வளர்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும் விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சுக்கிரனால கிடைக்கும் ஒரு சில நபர்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை புதியதாக திருமணத்திற்காக திருமண வயதில் இருக்கக்கூடிய நியூ மேரேஜ் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு உங்களுக்கு வருங்கால வாழ்க்கை துணையோட ஜாதக அமைப்புகள் அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் தெரிய வரும் அடுத்ததாக புதனை நம்ம எடுத்துக்கலாம் இந்த காலகட்டத்தில் அடிவாகன அமைப்பில் இருக்கின்ற காரணத்தால அதாவது பலகீனமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால உங்களுக்கு பின்னாடி யாராச்சும் உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையிலோ இல்லை வெளி வட்டார பகுதியிலோ ஏதாவது ஒரு விஷயத்தில் குடும்பத்திலையோ எங்கேயோ விருச்சிகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பின்னாடி இருந்து தவறான வேலைப்பாடுகளை உங்களை செஞ்சு உங்களை வந்து ஒரு மைண்டை மாற்றி விடுவாங்க மடை மாற்றி விடுவாங்க இதை மாதிரிலாம் பண்றாங்க உங்களை பத்தி கோல் மூட்டுறாங்க உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாம சில விஷயத்த தப்பான விஷயத்த வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்றது இல்லை கூடவே இருந்துட்டு குழி பறிக்கிறது இதை மாதிரி தரம் தரேன்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்தி ஏமாற்றுறது பொய் பேசக்கூடிய நபர்கள் இத மாதிரியான நபர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க கண்டுபிடிச்சி தூக்கி போயி போட்டு மிதிக்கக்கூடிய சம்பவங்கள் உருவாகும் அது வாயால மிதிக்கிறீங்களோ கையால மிதிக்கிறீங்களோ அது அவங்க அவங்க ஜாதகத்தை போடுது அப்போ உங்களை வந்து யார் இழிவுபடுத்துறாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஒரு வழி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மார்ச் மாதம் விருச்சகராசி அன்பர்களுக்கு நடக்கும் சோ உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வர வேண்டியது வராமல் இருந்திருக்கும் இந்த மாதிரி ஆளுங்கள்னால உங்களுக்கு வர வேண்டியது வராமல் இருந்து நீங்கள் ஒரு மன உளைச்சலில் இருந்துட்டு ஏன்னா மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்கனவே விருச்சகிற ராசி கூடவே பிறந்தது அப்போ இதை மாதிரி கிடைக்க வேண்டியதையும் போட்டு சில பேர் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மன உளைச்சலை கொடுக்குது அது வந்து இது வரைக்கும் பொறுத்து பொறுத்து பாத்தீங்க ஆனா இதுக்கப்பு பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் வீரன் மாறி நீங்க வந்து மாறி அந்த நபரை வந்து நீங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணக்கூடிய ஒரு சம்பவங்கள் இந்த மார்ச் மாசத்துல நடக்கும் அப்போ உங்களுக்கு எதிரானவங்களை நீங்க கண்டுபிடிச்சி உங்களுக்கு அவங்கள நீங்க ஒரு கை பார்த்து விடுவீங்க நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம் அடுத்த நாள் அடுத்ததாக ராசிநாதன் அப்படிங்கிறது சனியினுடைய வீடு ராசிநாதன் சனியின் வீட்டில் வரும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உங்களுக்கு உரிமையுள்ள இது வரைக்கும் போராடிய உங்களுக்கு வர வேண்டிய ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் கிடைக்க வரும் உங்க வீட்டுல அது வந்து உங்களுக்கு தேவையான ஒரு லாபமா இருக்கும் அது பெருசோ சின்னதோ அப்படிலாம் கிடையாது கிடைக்கிறது அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க எதுவா இருந்தாலும் இருக்கலாம் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு நீங்கள் வந்து ஒரு வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு இருக்கும் இது வரைக்கும் மாறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க தான் இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் இன்னொன்று அப்படிங்கிற மாதிரி நீண்ட நாள் பழக்க வழக்கம் நீண்ட நாள் வேலை செய்யக்கூடிய அமைப்பு நீண்ட நாள் தொடர் தொடர்புலர்க அமைப்பு எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய சூழ்நிலையாக இந்த மார்ச் மாதம் இருக்கும் நம்ம அதே போல உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நல்லதோ கேட்டதோ எது எப்படி இருந்தாலுமே உங்களுடைய கேரக்டருக்கு முற்றிலும் எதிரானவங்களாக இருந்தாலுமே அவங்கள நம்பி வேற வழி இல்லாம பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் இருக்கும் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி உனக்கு பகையா இருந்திருக்கலாம் ஆனால் இப்போதைக்கு அவங்களுடைய தயவு தேவைப்படும் சில நபர்கள் வந்து உங்களுக்கு கெட்டவங்களா தெரிஞ்சிருக்கலாம் இல்லை நல்லவங்களும் தெரிஞ்சுக்கலாம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே விருப்பு வெறுப்பு ஒரு பக்கத்தில் இருந்தாலுமே அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வேற வழி இல்லாம இந்த மார்ச் மாதம் முழுவதுமே பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு நபருடன் நீங்க பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் சோ அந்த நபருடன் பயணிக்க கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அந்த நபர் உங்களுக்கு குள்ள வழியை கூட பார்க்கக்கூடிய நபராக இருப்பாருங்க அப்போ அதனை மயப்படுத்தி நீங்க உங்களுடைய சொத்துக்களையோ உடைமைகளையோ உங்களுடைய என்ன சொல்றது ஏதோ ஒரு விருப்பத்தின் அடிப்படையில நீங்க எதையுமே இழந்து விடக்கூடாதுங்க கூடாதுங்க இதை மட்டும் நீங்க தெளிவா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்ததாக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்னதான் நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நீண்ட நாளா உங்களுக்கு ஒரு ஏக்கங்கள் போராட்டங்கள் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம் சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் நீங்க எதை சொத்தா நினைக்கிறீங்களோ அந்த சொத்தை மையப்படுத்தி இந்த மார்ச் மாதம் முழுவதுமே நீங்க நகரக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மற்றபடி இந்த மார்ச் மாத கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் இந்த பதிவு ராசி அன்பர்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது போல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க மேலும் ஒரு பயனுள்ள தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி